நீ எப்ப வருவ, என் காதலை உன்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு ஆசையா துடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அந்த நேரத்துல தான் ஆளாவிளாம்பட்டிக்கு நீ வர்றாங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆ ஆமாங்க.
என்னுடைய காதலை உன்கிட்ட சொல்லி உன்னைய கூட்டிக்கிட்டு போய் அரை மணி நேரத்தில் அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து உன்னைய தொட்டு தாலி கட்டி குடும்பம் நடத்தும்னு வந்திருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதுவே ஒரு நாள் ஆகுமே. ம் யூடியூப்பில் பார்த்த நீ என்னை தொட்டு தாலி கட்டுற அளவுக்கு நீ வந்துட்ட. உன்னை நான் பார்த்ததே இல்லை, உனக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ தாலி கட்டுற நிலைமைக்கு வந்துருக்க. உன்னை எனக்கு பிடிக்கல, போயா.
என்னை உனக்கு தெரியலையா?
தெரியவே இல்லை.
இந்த மைக் செட்டு ஓனரை உனக்கு தெரியுமா?
ஐயா சாமி, அவரை இப்போதான் பார்த்தேன், எனக்கு தெரியாது. அவர் தான் ஓனராங்கிறதே எனக்கு தெரியாது.
தெரியாதவர் தெரியாதவர் சாமான்ல எப்படிமா நீ வாய வைக்கிற?
யோ, அவர் சாமான எப்பயா வாய் வச்ச? என்ன பேசி பேசிக்கிட்டு இருக்கியா?
இது அவர் விட்டு சாமான். நாளைக்கு இதை கீழே போட்டு போயிட்டாலும் ஐயா ஓ சாமானை மறந்துட்டு போயிட்டா அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ அவர் விட்டு சாமானா?
இது அவர் விட்டு ஜாமான், இது அவர் விட்டு ஜாமான தவிர இது மைக் இல்லை.
ஆ ஆ
வெள்ளச்சாமி,
ஓ, இது வெள்ளச்சாமி ஒயிட்டு. ஏ, எப்போ பாரு இப்படித்தான் காமெடி பண்ணுவேன். இப்படியா மடக்கியா? அதாவது நிற்கிதே, அவர் விட்டு ஜாமானாவது நிற்கிதேன்னு சந்தோஷப்படணும்.
நீ நினைச்சி நீ நினைச்சிட்டு என்ன மடக்கிடலாம். இது யாருன்னு தெரியுமா?
ஆ வெள்ளச்சாமி,
அந்த ஆம்பில் பார் தான் ராணிஸ்ரீ.
இது ராணிஸ்ரீ.
என்ன பொத்தல் கொஞ்சம் கூட இருக்கு, அதை நம்ம யூஸ் பண்றதை பொறுத்து இருக்கு.
நீங்கள் யூஸ் பண்ண முடியுமா? இவ்வளோ ஓட்டை இருக்கே.
இருந்துட்டு போகுது.
ம்
எது அதில் யூஸ் பண்ணணுமோ அதில் அதில் தான் யூஸ் பண்ண முடியும்.
ஆ அப்புறம் மற்ற ஓட்டையெல்லாம் சும்மா விட்டுருவீங்களா?
அதுதான் ராணிஸ்ரீ.
ஆ வெள்ளச்சாமி,
இது யாருமா? அந்த ஆம்பில் பாரு,
ராணிஸ்ரீ. என்னது தேடிக்கிட்டு இருக்கீங்க?
இது எதுல போய் சொறி இருக்கு?
ராணிஸ்ரீயில் போய் சொறி இருக்கு, நாசமாக போச்சு.
அதுக்கு தாண்டா வந்திருக்கேன், அதுக்கு தாண்டா வந்திருக்கேன்.
என்னது?
சட்டி சட்டியில வேகிற பொத்த வடை எதை எதிர்பார்க்கும்?
இதை அதை எதை குச்சியை எதிர்பார்க்கும்.
அத
குச்சி இல்லை, இன்னொன்னு
ஆ சட்டியில் உள்ள வடை எதை எதிர்பார்க்க? என்ன கம்பி கம்பி
பெரட்டி விடுறது. இந்த தான் சர்வீஸான சட்டியா இருக்கியே.
போயாங்கிட்டு வடையே எனக்கு சுட தெரியாது. நீ எதுங்க?
கம்பியை ஏன் தெரியுமா எதிர்பார்க்குது? வெந்துகிட்டு இருக்கிற பொத்த வடை நினைக்குமா தான் ஒரு பக்கமாவே வெந்து கருகிவிடக்கூடாது என்பதற்காக. எப்படா அந்த கம்பி வரும், நம்மளை பதமா பிரட்டி விடும்.
ஆ
இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கே, இதுதான் என்ன சட்டி?
ம் என்ன சட்டி?
வடை சுற ஆளுக யார் தெரியுமா?
யாருங்க?
மிஸ்டர் நம்ம ஆளவிளாம்பட்டி அம்பாலா அம்பாள் இளைஞர் மன்றத்தார்கள்.
அம்பாள். ஆ ஆ
இத்த தண்டி என்ன சட்டியில ராணிங்கிற பொத்த வடைய தட்டி போட்டிருக்கா அப்படின்னா தட்டி போட்டிருக்கா அப்படின்னா ஏன் வெள்ளச்சாமி கம்பி பிரட்டி விடத்தேன்.
யோ, உளுந்த வடை சொல்லியா? ஏன் ஐயோ, உங்களோட கம்பி பெரட்டி விட்டுட்டாலும் நான் கருகாம எந்திரிச்சிருவேன்.
ஏன் என் கம்பி மட்டும் உன் வடைய பிரட்டி விடலை, உன் வடை ஒரு பக்கமாவே வெந்து கருகி போய் நாய் கூட நோந்து பார்க்காது.
புத்தி. ஆ ஆ
ஓடு.
கறி போனால் போயிட்டு போகிறேன், நாய் கூட மோந்து பார்க்கலையா பரவாயில்ல. நீ எடுக்கிறங்கிற பேரில் மேற்கொண்டு வத்து வடையை பொத்து வித்து புறாத போய் அங்கிட்டு.
நீ ஒன்றும் நக்க இங்காரு, அதுவே கிடந்தாலும் உனக்கு வீணாக போனாலும் பரவாயில்ல.
என்னடா இவ்வளவு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
இல்லை இல்லை, நீ நீ ஒன்றும் நக்க வேடாங்குது.
அஞ்சு உலகத்துல நக்கிறது தப்பு இல்லையே. தேனை உன் கையில ஊத்துறேன், கடிச்சு தின்னு ராணி.
ஆ அது எப்படிங்க கடிச்சு திங்க முடியும்?
முடியுமா?
முடியாது.
தேனு எதுக்கு பிறந்தது?
நக்குறதுக்கு பிறந்துச்சு போயா.
ஒத்துக்கிட்டியல. கல்கண்ட கையில கொடுத்து நக்கி சாப்பிடுனா முடியுமா?
ஆ அதை நக்க முடியாது, கடிச்சு தான் திங்க முடியும்.
அது சப்புறதுக்குன்னே பிறந்தது.
ஆ
ஐச கையில கொடுத்து கடிச்சு தின்னு அப்படின்னா முடியுமா?
முடியாது.
அது சூப்புறதுக்குன்னே பிறந்தது.
யோ என்ன ஒரு பொம்பளை
நான் சொல்றது கெட்ட வார்த்தை இல்லம்மா. ஐச நீ எப்படி திம்ப?
வாயில கொட்டிக்குவேன் போய் அங்கிட்டு.
வாயில கொட்டிக்குவியா? சொறிக்குவா போல இருக்கு விட்டா.
ஆ ஐஸு மட்டும் கொடு. இருக்குது ஐஸு.
என்னைய தெரியலன்னு சொல்றியே.
ஆ
அருமையான ட்ரெஸ் போட்டிருக்க.
ம்
இந்த துணியை நெஞ்சது யாரு?
நெசவாளி.
அவனை உனக்கு தெரியுமா?
அவரை எனக்கு தெரியாதுங்க. நோ தெரியாது.
தெரியாது. இதை நீ எங்க எடுத்த?
ஜவுளி கடையில்.
ஜவுளி கடைக்கார ஓனரை உனக்கு தெரியுமா?
அவரே எனக்கு தெரியாதுங்க. நோ தெரியாது.
தெரியாது. இதை எங்க தைச்ச?
டைலர்கிட்ட
அந்த டெய்லர் உனக்கு தெரியுமா?
அந்தாலே எனக்கு தெரியாது.
கிறுக்கி நெஞ்ச நெசவாளியும் தெரியாது.
யோ ஆ
கமிஷனுக்கு மடிச்சு வச்சு வித்தானே கடைக்காரன், அவனையும் தெரியாது.
ஆ தெரியாது.
உருவம் கொடுத்து வெட்டி தைச்சானே டெய்லர், அவனையும் தெரியாது.
ஆ தெரியாது.
உனக்கு தெரியாத மூணு பேரு உன் மேல ஏறிக்கிட்டு கிடக்குறாங்க.
ம் யோ ஒரு ஆள் தெரியாதுடா, மூணு ஆளுன்னு இருக்க.
ஐயோ எனக்கு தெரியாதவங்க என் மேல ஏறக்கூடாது.
ஆ ஏய் எதுக்கு அவன் கூட நாடகத்துக்கு வந்து அம்மனை குண்டியா வேற வர சொல்லுவியா?
இதெல்லாம் அவுத்து போட்டுவிட்டு அம்மனக்குடியா வர முடியுமா? ஒரு பெண்ணுக்கு பின்னால் ஆண் என்ற கணவன் என்ற பெயரிலே ஒரு ஆண் இருக்க வேண்டும்.
ஆ
ஒரு ஆணுக்கு பின்னால் மனைவி என்ற பெயரிலே ஒரு பெண் இருக்கணும்.
இருக்க வேணும்.
வா போவோம்.
எங்க
ஆண்டவன் கொடுத்த ஓட்டைக்கு துரோகம் பண்ணுன அடுத்த பிறவில அழகு அழகேசன் இதா பிறந்து நீ இருட்டுக்குள்ளதான் தொங்குவ.
நான் எங்கேயா துரோகம் பண்றேன்?
ஆமாம், இல்லை இல்லை, என்னது மட்டும் இருட்டு குளத்துக்கு உனது மட்டும் வெளிச்சத்தை தூக்குது.
நீ தாயா அதான் பிறப்ப, நான் எதுக்கியா பிறக்க போறேன்?
போடா இழுச்சா பேல.
டேய், சூரிய ஒளியே படாம இருக்கும்டா அந்த பிள்ளைக்கு பார்த்துக்கிட்டே இருடா. அயோக்கிய பயிலே,
உனக்கு தாயா அதான் பிறக்க போகுது.
கண்ணை ஆண்டவன் ஏன் கொடுத்தான் பத்தியா?
பார்க்கறதுக்கு,
அதை யூஸ் பண்றீல்ல.
ஆ ஆ கேட்கறதுக்கு,
காதுங்கிற ஓட்டை பத்தியா? மூக்கு ஒண்ணு, ஓட்டை ரெண்டு.
ஆ ஆ மூச்சு விடுறதுக்கு, ஏய்
ஏன் ஒண்ணுல இழுத்து ஒண்ணுல விடுறதுக்கு? ஒரு நாசில இழுத்து இன்னொரு நாசில விடுறதுக்கு.
ஆ விடுறதுக்கு,
வாயிங்குது ஓட்டை ஒண்ணுதான், ஆனா வேலை மூணு வேலை.
ஆ ஆ ஆ
இந்த ஒரு ஓட்டை மூணு வேலையை பார்க்குது.
ம் அது என்ன மூணு வேலையை பார்க்குது?
சோத்த கையிலலாம் வாய் என்னம்மா பண்ணும்?
திறக்கும்.
ஆய் ஆங்கும்.
ஆ
அப்ப பல்லு என்ன பண்ணும்?
பல்லும் திறக்கும்.
இல்ல, கடிக்கிற விஷயமா இருந்தா நான் பண்ணிடுறேன், சுவைக்கிற விஷயமா இருந்தா நீ சுவைச்சு உள்ள தள்ளு, நாக்குக்கிட்ட பல்லு ராவி விடுது.
ஆ ஆ ஆ
அப்ப பல்லு எதுக்கு பிறந்தது?
ஆ கடிக்கிறதுக்கு, சுவைக்கிறதுக்கு.
கடிக்க. நாக்கு சுவைக்க.
ஆ
இவங்க ரெண்டு பேரும் புரிஞ்ச முண்டாட்டி.
புருஷன் முண்டாட்டியா?
உன் உதட்டுல சிகப்பு சாயம் தடவி இருக்கியே, அது எதுக்கு?
பார்க்கறதுக்கு அழகா இருக்கணும்னால.
நீ நான் கண்ணாடியை பார்த்து ஈன்னு சொல்லவா?
ம்
அடுத்த ஆம்பளை பார்த்துவிட்டு சொல்லணுமா, இவளுக்கு கோவை பழம் போன்ற இதழ்களடா அப்படின்னு அடுத்த ஆம்பளை பார்த்து சொல்லணும்.
என்னன்னு ஆ சொல்லணும்.
அப்ப பாரு, அதை அழிச்சு விட்டு பார்த்தா தான் அது பூச்சி உதடுன்னு அப்புறம் தான் தெரியும்.
ம்
அப்போ இதெல்லாம் யாருக்கு?
இதெல்லாம் யாருக்கு?
ஆம்பளைகளுக்கு.
எதுயா இதெல்லாம் ஆம்பளைகளுக்கு?
ஆண்டவன் கையை படைச்சானே ஏன்
வாங்க உட்காருங்கன்னு பாவனை காட்டேன்.
பத்தியா? இந்த கைக்கு இடையில நீ ஒரு கல்யாணத்தை பண்ணி குழந்தைய பெத்து அந்த குழந்தைக்கு பால் கொடுக்குற அந்த ரெண்டு பால் பொட்டிய ஆண்டவன் ஆம்பளை எங்கள்கிட்ட ஒட்ட வைக்காம லேடிஸ் உங்கள்கிட்ட ஒட்ட வச்சானே ஏன்?
ஆ பண்ணி பெத்து ஏன்
வாக்கல்யா அதை மட்டும் ஆண்டவன் எங்கள்கிட்ட ஒட்ட வச்சிருந்தான். பிராந்தி கடைக்கு போய் ஒரு கட்டிக்கை வாங்கி அதெல்லாம் கலந்து விட்டு அடிச்சு குடிச்சிருவோம். அப்ப பொறுமையின் பொக்கிஷம் யாரு?
அது பெண்கள் நாங்கள் தான்.
இந்த பூமிக்கு கூட என்ன சொன்னா?
பூமா தேவின்னு தான் வச்சுருக்காங்க, வர்ணபாவான்னு வச்சுருக்காங்க, ஆகாசவாணின்னு வச்சுருக்காங்க.
ஆகாயத்துக்கு ஆகாயச வாணி, மேலையும் பெண்கள் தான், கீழையும் பெண்கள்.
ஆ கீழையும் பெண்ணு தான். ம்
ஆனா நீங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டா உலக உற்பத்தி ஆகுமா?
முடியாது.
அப்ப நடுவுல ஒருத்தன் பூரணும், அவன் தான் வர்ண பகவான், அவன் தான் வெள்ளச்சாமி.
ம் ஆஹா ஆ
நீ வர்ண பகவான்கிற தண்ணியை வெறுத்த புழுதியா பறந்துருவ, வெடிச்சு போயிருவ.
ஆ
ஒழுங்கா ஒத்துக்கிட்டு என் கூட வந்துரு.
ஏங்க பத்து வருஷமா தண்ணியே இல்லைங்க. இப்போதாங்க லேஸ் வாச்சா இந்த வருஷத்துல தான் காட்டிக்கிட்டு தெரியுது. அதுக்கும் சாம விட்டுக்கிட்டு இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எப்படி தண்ணி இல்லாமல் போணுச்சு?
நீ வேறம்மா, எங்களுக்கு எப்ப கிளம்புதோ இடி மின்னல் மேகம், அப்பத்தான் நாங்க தண்ணியை விட முடியும்.
ஆ ஆ அப்போ கிளம்புனா தான் முடியும்.
நீங்க வந்து அவசரப்பட்டாலாம் முடியாது.
ஆ அப்போ பத்து வருஷம் ஆகும்.
அதை மட்டும் தெரிஞ்சுக்க. வாயை பிடிச்சி ரெண்டா கிழிச்சு விடுவேன். போனா போது பொட்டச்சி ஆச்சே, அழகா இருக்கியே, வா போவோம் கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு.
ஏ யார் யா என்னை திருப்பி திருப்பி வா போவோம் வா போவோம்னு என்னையவே கூப்பிட்டுக்கிட்டு இருக்க? என்ன நினச்சிருக்கோம் மனசுல
ஆண்டவன் காலை கொடுத்தானே ஏன்?
நடக்கிறதுக்கு?
இது பூரா உனக்கு சொந்தம், அதை படைச்சானே எதுக்கு?
ஆ எது அதுனா எது?
அதுதான்
வகுரா
கிறுக்கி. அந்த ஒன்றை அந்த ஒன்றை சென்று நிலம் ஒழுங்கா அதை வெள்ளச்சாமி கிட்ட ஒன்னாறு ரூபாய்க்கு ஒப்படைச்சிரு.
கிறுக்கில்ல ஒன்றரை செண்டா? என்ன இவ்வளோ சீப்பாக கேட்குற?
சீப்பு இல்லம்மா, ரொம்ப கூட கேட்குறேன்.
என்ன ஒன்னாரா?
மோகன்தாஸா இருந்தா வெறும் ஐம்பது ரூபாய்க்கு தான் கேட்பேன். வா போவோம்.
நான் வரல, உனக்கு அந்த இடம் இல்லை, போ.
ஏன் புத்த கட்டுறது எது?
என்னங்க?
புத்த கட்டுறது எது?
கரையான் கரையான்
பாம்பு கரையானுக்கு லோனு கொடுத்துச்சா?
இல்லைங்க,
நான் போய் கட்டிக்க லோனு தர்றேன்னு உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் சேர்ந்து ராணிங்கிற புத்தை கட்டி வச்சிருக்காங்க.
இல்லை. அது போய் குடியிருக்கா? ஆ ஆ ஆ ஆ
அழகான புத்து. எங்கேயோ கிடக்கிற வெள்ளச்சாமிங்கிற பாம்பு நுழைய பார்க்குது. ஒழுங்கா ஓட்டையை காட்டிட்டு ஒதுங்கிக்க, இல்லை இந்த நாலு புடைய பாம்பும் நுழைஞ்சிரும்.
ஏன் ஆ புத்துக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, பாம்பு செத்துரும்.
அப்ப இதை விட பெரிய பாம்பு கிடக்குதுன்னு அர்த்தம். இந்தாரு, என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
என்னங்க
அடிச்சு தூக்கி ஆத்துல போட்டு விடுவேன்.
புட்டுச்சு புட்டை வச்சுட்டு போயிடுறேன் பாத்துக்க. என்ன வர பேசியிருக்க? என்ன வச்சிருக்க?
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அச்சம் மடம் நாணம் பயிர் புண்ண. அச்சம்னா என்ன தெரியுமா?
என்னங்க?
ஐயோ எதுக்கும் பண்ணிவிடுவாங்களோ என்னமோ, அச்சம் பயம்.
ஆ பயம்.
நாணம்னா என்ன தெரியுமா?
என்னங்க?
சீ விடுறான்.
பொங்கல்.
பொங்கல்
பொங்கல்.
நாணம்னா அச்சம் மடம் நாணம்னா என்ன தெரியுமா?
ஆ வெக்கப்படுறது.
வெக்கப்படுறது. மடம்னா என்ன தெரியுமா?
என்னங்க?
எதுக்க வர்றவன் நம்மளை என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது.
புரிஞ்சுக்கிறது.
அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு, இந்த நாலு பொம்பளை பிள்ளைக்கு வேணும்.
ம் ம்
ஒரு ஆம்பளை கட்டி பிடிச்சிக்கிட்டு நிக்கிறேன், சொரியா கொடுத்த மாடு மாதிரி நிக்கிறியா?
யோ நான் தான் சொன்னல விடியா விடியான்னு சொன்னலையா?
அப்பவும் பாரு, எடியான்னு சொல்லல, விடியா விடியா அப்படிங்கிற.
யோ கையை விடியான்னு தானே சொன்னேன்.
கட்டி பிடிச்ச உடனே கையை விடுறவன் மனுஷனா?
ஐயோ
கடைசி முடிய எவன் வச்சு காப்பாத்துறானோ அவன் தான் மனுஷன்.
ஆ மாம்பழம் வியாபாரம் பார்க்குறேன்.
என்ன பண்ற? My God, mango fruit business.
ஆமாம்
உன் பழத்தை காட்டு.
வாங்கிக்கிங்களா?
யாரு அவங்க?
கிரேப்பு கிரேப்பு
காசு இருக்கா?
அவங்களாம் என்ன, இவங்களாம் ஏன் தான் சிரிக்கிறாங்க?
மாம்பழமா இருக்கு.
என் வியாபாரத்தை பற்றி சொல்ல போகிறேன். அந்த அம்மாவே
உங்களை பற்றி சிரிக்கிற பற்றி.
சொல்லுமா.
ஹலோ,
சொல்லவா? காசு இருக்காயா வாங்குறதுக்கு? சக்க செவந்த பழம் தேனாகைக்கு நிற்கும் பழம்.
எல்லாரும் வாங்க பலம், இந்த உலகத்தின பலம் பலம்
எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த சைஸ் இம்மா பெருசு பாத்தியா?
ஏன் ஆயே
கைக்கு
கையோடமா
புடிச்சு பார்க்க வாட்டம்மா.
இருக்கிற
மாம்பழம் விற்கிறேன்.
தெரியுது. ஆனா நீ இது மாம்பழம் இல்ல, நீ பொய் சொல்ற.
வேற யா
இது நொங்கு.
நொங்கா? நொங்கிருவேன் பாத்துக்குங்க.
ஏமா
என்னைய பார்த்து நொங்குங்கிறீங்க.
அம்மா தாலி கீர்பட்டு நாகர் ஜிப்பு ஜோப்பு கண்ணாடி அந்துருண்ட பொங்க புட்டமானா ஜதரி நன்னா என்ன தபம் செய்தேனோ யசோதா, என்ன தபம் செய்தேனோ யசோதா, என்ன தபம் செய்தேனோ என் போனோ.
நோ.
அடிரோட்டோரம் வீட்டுக்காரி
ரோட்டார வீட்டுக்காரி
ரோசாப்பு சேலக்காரி.
நீ கெட்டுமா போகட்டுமா?
நிக்கட்டுமா போகட்டுமா?
என் முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி,
நீ மறைச்சு நிக்கிற குட்டி குட்டி,
முறைச்சு நிக்கிற குட்டி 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 குட்டி,
முறைச்சு நிக்கிற குட்டி குட்டி குட்டி,
முறைச்சு நிக்கிற ராணி குட்டி
முறைச்சு நிக்கிற ராணி குட்டி.
குட்டி. அத மாப்பிள்ளே சும்மா முறைக்காதே மச்சான் சொன்னா கேளு.
அட மாப்பிள்ளை சும்மா முறைக்காத மச்சான் சொன்ன கீழே பணவர தோரணம் வரல ஏறணும்.
வாகான
வாகாடா
ஏ ஆலமரம் ஆலமரம்
வாகாடாய ஆலமரம் ஆலமரம்,
அதுல ரெண்டு ஒன் டூ விழுது.
எங்க
அதுல ரெண்டு விழுது.
இப்ப விளக்கம் கேட்டால
அவுத்து அவுத்து விட்டா தான் தொங்குற விழுது தெரியும்.
ஏன் இல்லைன்னா நீங்க உட்காந்து விளையாட போறீங்களா?
முடிஞ்சிருந்தா தெரியுமா?
இந்தம்மா அது கூடவா முடியாம இருப்பா அப்படி?
அதுல ஏறி தூரி
என்னம்மா நீ ரொம்ப சரி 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 சரி.
அதுல ரெண்டு விழுந்து பார்த்தேன் தன்னே நானே நானே.
நானே நானே நானே.
என்னடா வழுக்குது வழுக்குது.
எது அது ஈர பசையா இருந்தா வழுக்கத்தான் செய்யும்.
ஆத்தோரம் கொடிக்காயோ
ஆட்டோர கொடிக்காயா
அரும்பரும்பா வெத்திலையோ
அரம்பரம்பா வெட்டலையா
அடி போ அடி போ. சூப்பர் மியூசிக் பாட்டுடா. வழக்காங்குள்ளையும் அடிக்கிறிய. செவக்குதில்லே
போட்டா சமக்குது இல்ல
பொன்மையிலே உமையக்கோ
பொன்மையில உண்மையக்கோ
மண்மையோ.
பொன்மையில
என்ன ஏமாதியா பாடுற? ஓமையக்கா போட்டா செவக்குதில்லே பொன்மையிலே பொம்மையக்கா.
உண்மையக்கம் போட்டா சமக்குது இல்ல பொன்மையிலே உண்மையக்கம்.
அடி ஆத்துக்கு அந்த புறம்
அடி ஆட்டுக்கு அந்த புறம்
ஐயனாரு பொட்டலடி
ஐயனார பொட்டலாடி
அடி பொட்டலில வீடு கட்டி
பொட்டலில வீடு கட்டி
ஒடிய தள்ளி விட்டுறாதடா. இந்த பொட்டாச்சிய காவ வச்சு
பொட்டச்சிய காவ வச்சு பொட்டச்சி கட்ட கவ புட்ட வைக்க பட்டலைய பொட்டச்சி கட்ட கவ புட்ட வைக்க பட்டலைய
கத்த கப்ப புட்டா புட்டா
என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க?
எல்லாரும் பல்லு விளாக்க
எல்லாரும் பல்ல விளக்க
அத்தி குச்சி ஆல குச்சி
அத்து குச்சி ஆள குச்சி இந்த குட்டி பல் விளக்க.
இந்த குட்டி பல்லு விளக்க ஒரு கூச்சம்.
என்ன கூச்சம்?
நான் அஞ்சு வருஷத்துக்கு கூச்சம்.
ஆ அப்புறம் கூச்சம் ஏன் கூச்சம் இருக்காது?
இல்ல இல்ல இப்பவே குறைஞ்சிருச்சு.
ஏ எனக்கு மேடா உனக்கு தானடா.
இல்ல இல்ல உனக்கு தான்.
ஏன் விட்டு தங்க குச்சி
ஏன் வீட்டு கருவேல குச்சி?
அதை கொண்டு போய் முளை குச்சி அடிச்சு எருமை மாட்டை கட்டு.
ஏய் அது பெரிய குச்சி, நான் சொல்ற சின்ன குச்சி.
அடிய கொட்டாம்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி.
அது ஓ குச்சி. அடி கொட்டாம்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி உடுக்கு.
நீ மரியாதையா பேச மாட்டியா?
என்ன
என்னடா சொன்ன நீ இப்ப?
உடுக்கு
ஹலோ அடிய கொட்டாம்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி உடுக்க.
அப்படித்தான் சொன்னேன். கொட்டாம்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி உடுக்க.
நல்ல வேலை முந்தா நாள் புடுக்குன்னு சொல்லிவிட்டாங்கிறேன்.
நீ முந்தா நீ அப்படி பாடுன அதனால பாடினேன்.
அடி
இந்த இன்னைக்கு நீ நல்லா பாடின அதனால நான் ஒழுங்கா பாடினேன். ஏன்னா வாங்கி பின்பாட்டு நீ என்ன பாடுறியோ அதை தான் பாட முடியும். நீ முந்தா நாள் வந்து நீ அப்படி பாடுன அதனால பாடினேன்.
இதெல்லாம் நீ புடுக்குன்னு சத்தியமா நீ அதைத்தான் சொன்ன.
டே
சும்மா சத்தியமா இந்த வெத்தலையில அடிச்சு சத்தியம் பண்றேன்.
டேய் வெத்தலை கிழிஞ்சு போயிடாம.
அடிய கொட்டாம்பட்டி கொடுக்க நீ வெள்ளச்சாமி உடுக்க.
கொட்டாபடி கொடுக்க நீ வெள்ளச்சாமி உடுக்க.
ஏதோ நாய் மாதிரி
என்னை பத்தி உனக்கு தெரியாதோடே, பிச்சு விடுவேன்.
ஆ கோவப்படாம. ம் ம் ம்
கோபம் வந்துச்சு.
அஜித்குமார்
இந்த
நீ பிச்சு பிச்சிருவ தெரியும் எனக்கு, நீ லூசு பையனா.
நெஞ்சில கையை வைக்கும் பொழுது இவ்வளவு பாசம் வருதே. நம்ம விட்டு
டூயட் பண்ண சொல்றாப்ல சாடையா.
ஒன்ன நான் தொட்டதுக்கு, உங்க அண்ணன் சாட்சி சொன்னதுக்கு,
உங்க அண்ணா சாட்சி சொன்னதுக்கு
உன்ன நான் தொட்டதுக்கு, அண்ணன் சாட்சி சொன்னதுக்கு.
ஒன்னு நொட்டதுக்கு ஒன்னும் சாட்சி சொன்னதுக்கு.
எரும மாடு எரும மாடு வாயை கொண்டு வந்து இங்கே வைக்கிற. ஆ நல்லா.
ஏ மச்சான் மச்சான் இப்பதான் மச்சான் நீ ரொம்ப அழகா இருக்க.
அழகா இருக்கேன்னா
ஏ அங்கிட்டு திரும்பியா.
ஏமா
உன்னைய பார்க்க என்னாலே முடியலை. வீட்டுக்கு போனால் உன்னைய எப்படி உன் முண்டாடி அடையாங்க?
ஏய் என்ன இப்படி பண்ற?
ஏன் என்னைய பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க?
உன் முகம் அவ்வளோ அழகு. இந்தா இதுல பாரு.
தப்பு என் மேல.
டேய் இதுல பாரு.
உன்னாலே உன் முகரையை பார்க்க முடியலையா?
கொட்டாச்சி குத்திடுச்சுடா.
நீ ஏன் கொட்டாச்சியில் போய் வாய வச்ச?
ராணி ராணி வீட்டுக்கு போனா அடையாளம் தெரியாம போயிடு.
ஆ ஆ ஆ ஏய்
என்ன
ஆஹா, கல்யாணத்துக்கு தேங்காய் திருவி தேவையில்லை. இந்த உன்னை மல்லாக்க படுக்க போட்டு தேங்காய் திருவிடலாம்.
ஒரு ஒரு குடி
ஆ ஏ அதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு?
நீ குடி
என்ன மாமா?
ஏம்மா சொல்கிற அப்படி இல்லை, ஏதோ
ஆ சரி சரி சரி, இங்கிட்டு திரும்பியா
குடிவு குடி.
அழுகா அழுகாத அழுகாத குதிக்க சொல்லுவான்.
திரும்பியா அங்கிட்டு இப்படி திரும்பியா.
குதிக்க.
ஆ மச்சான் எங்க இங்க பாருங்க. அடாடாடா, ஏன் மச்சான் உங்க வாய்க்கு அந்த புள்ள இதுதான் ரிமோட்டா?
என்ன? ஓ
இதுவா?
ஏன்டா லூசு பயல, ஏன் வாய்க்கு இந்த போர் டபுள் டிவியாடா? I love you.
நானும் உங்களை லவ் பண்றேன்.
இல்தகசையா
இழுத்துக்கிட்டெல்லாம் என்னால் செய்ய முடியாது.
இல்தகசையா
இழுத்துக்கிட்டு என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்றேனாலே.
காதலா செய். I love you. Come on my lady.
பனைமரத்து மேல ஏறி நுங்கு ஜீவ போரே பானை
நிறைஞ்சு கீழே
விழுந்து பாலா போச்சுதே.
பழமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன். பானை நிறைஞ்சு கீழே இங்க பாலா போகுதே. பழமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன்.
ஒரு மரத்து பதனிய குடிச்சா உடம்பெல்லாம் தங்குபடி, ஒன்ன போல பேரழகி உலகத்திலே இல்லையடி.
ஒரு மரத்தை பதனிய கொடுத்தா ஒரு மரத்தை பதனிய கொடுத்தா உடம்பெல்லாம் தங்கமடி.
உன்ன போல
போல பேரழகு இந்த உலகத்தில் இல்லையடி.
போடி வாடி என் ஜோடி எனக்கு முத்த பொண்ணு தாடி.
ஓடி வாடி என் ஜோடி எனக்கு மொத்தம் ஒண்ணு தாடி.
போடி வாடி என் ஜோடி எனக்கு முத்த பொண்ணு தாடி.
பலமரத்து மேலே ஏறி பதனி இறக்க போறேன்.
ஏறி பதன் ஆத்தோர குளிக்க போனா ஐயிர மீனை புடிச்சுத்தாரு.
ஆத்தாரம் குளிக்க போனா ஐர மீனை புடிச்சுட்டானே.
ஐயிர மீனா குழம்பு வச்சு
இந்த ஆட்டானுக்கு முட்டுமடி போடி வாடி என் ஜோடி எனக்கு ஒன்னே ஒண்ணு தாடி. வாடி என் ஜோடி எனக்கு ஒன்னே ஒண்ணு தாடி.
போடி வாடி என் ஜோடி எனக்கு
பழமரத்து மேலே ஏறி பதனி இறங்க போறேன். ஏறலையா? வேற ஏத்துற
ஒன்னு நாள் தொட்டதுக்கு உங்க அண்ணன் ஜாதி சொன்னதுக்கு
ரெண்டு தாட்டி சொன்னதுக்கு உங்க அண்ணன் தாட்டி சொன்னதுக்கு
தஞ்சாவூர் தேர்வு பார்க்க ரெண்டு பேரும் போவமடி.
ரெண்ட ஒரு தேரு பார்க்க நம்ம ரெண்டு பேரும் போவோமடி. போடி வாடி எனக்கு ஒண்ணே ஒண்ணு போடி வாடி ஏன் ஜோடி எனக்கு மொத்தம் ஒண்ணு தாடி.
என் ஜோடி எனக்கு முத்த ஒண்ணு தாடி. அன்னை நபி அருமை மகள் பாத்திமாவை போல் உலகில் வாழ்ந்திடு. அன்னை வழியில் வாழ்ந்த முஸ்லிம் பெண் அன்பு நெறியில் வாழ்ந்திடு.
அன்று நீங்க வாழ்ந்துடு.
அன்பு நெறி.